ோர்க்கு கடவுளை மறுவாழ்வு அளித்தீரே ஒடுக்கப்பட்டோர்க்கு கடவுளை மறுவாழ்வு அளித்தீரே நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவர் கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர் மகிழ்ந்து கொண்டாடுவர் கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள் ஆண்டவர் என்பது அவர்தம் பெயராம் கொடுக்கப்பட்டோர்க்கு கடவுளை மறுவாழ்வு அழித்தீரே கொடுக்கப்பட்டோர்க்கு கடவுளை மறுவாழ்வு அழித்தீரே திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள் தனித்திருப்போர்க்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார் சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார் கொடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு அழித்தீரே கொடுக்கப்பட்டோர்க்கு கடவுளே மறுவாழ்வு இறை மகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிக சிறப்பான பாடல் என்று சொல்ல வேண்டும் இந்த சிறப்பை எப்படி சொல்வது என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு சாதாரண மணி மாலையிலே ஒரே ஒரு முத்தை மட்டும் சேர்க்கிற பொழுது அது எப்படியாக இருக்குமோ அதைப் போன்றதுதான் இன்றைய திருப்பாடல் அந்த அளவிற்கு ஒரு பிரசித்தி பெற்ற திருப்பாடலாக இருக்கிறது இந்த பாடல் ஒருவர் பாடுகிற பாடல் அல்லது கோவிலில் உள்ள எல்லோரும் சேர்ந்து பாடுகிறார்கள் அல்லது ஒரு சிறிய பாடல் குழுவோடு சேர்ந்து அனைவரும் ஒன்றாக ஆண்டவரை துதித்து பாடுகிற போற்றுகிற ஒரு பாடலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படி பாடும்பொழுது இவர்கள் எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது அப்படி இவர்கள் பயன்படுத்திய வாரைகள் வார்த்தைகள் பண்டைய காலத்து வார்த்தைகள் மிக பழமையான வார்த்தைகள் என்பதை நாம் மறந்துவிட கூடாது எனவே தான் இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடலாக இருக்கிறது அப்படி இந்த பண்டைய காலத்து வார்த்தைகள் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது அந்த இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்திலே அல்லது எகிப்திலே இருந்தபொழுது எப்படி இருந்தார்கள் என்று நம் எல்லோருமே ஓரளவுக்கு வாசித்து தெரிந்து வைத்திருக்கிற ஒன்று அவர்கள் அடிமைத்தன வீட்டிலிருந்து வருகிற பொழுது கடவுளுக்கு எதிராக மோயீஸ்க்கு எதிராக முன்மொழித்தார்கள் எகிப்திலே கல்லைகள் இருந்தால் எங்களை எங்கள் கூட்டி வந்தீர் நாங்கள் எகிப்திலே இருந்த பொழுது மாமிச பாத்திரங்களே அமர்ந்து உண்டது எங்களுக்கு தெரியாது நாங்கள் அப்பங்களை உண்டோம் என்று சொல்லி நாங்கள் நல்ல தண்ணீரை பருகினோம் இந்த தண்ணீர் குடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது இதைத்தான் எல்லோருமே சொல்லுவோம் இது எல்லாருக்கும் பிரசித்தி பெற்ற தெரிந்த வார்த்தைகளாக இருக்கிறது ஆனால் அதற்கும் ஒருபடி மேலாக கடவுள் எந்த அளவிற்கு நன்மைகளை செய்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக கடவுள் செய்த அருஞ்செயல்களை சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது அவர்கள் எந்த அளவிற்கு தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கடவுள் செய்த அருஞ்செயலை கற்றுக் கொடுத்துக்கிறார்கள் என்பது தெளிவாக இருக்கிறது கடவுளுக்கு எதிராக நாம் செய்கிறதை அல்லது நமக்கு கடவுள் செய்யாமல் விட்டுவிட்டார் என்பதை எல்லாம் சொல்லுகிறோம் ஆனால் கடவுள் நமக்கு செய்த அத்தனை நன்மைகளையும் சொல்லுகிற பாடலாக இருக்கிறது அதற்கு மேலாக இது ஒரு துதிப்பாடலாக இருக்கிறது இந்த இஸ்ரேல் மக்களுடைய துதிப்பாடல் என்ன என்று சொல்லி பார்க்கற அது ஒரு நெடுஞ்சாலையாக இருக்கிறது அப்படி இந்த நெடுஞ்சாலையில் நாம் என்ன செய்கிறோம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் வாழ்கிறவர்கள் பயணம் செய்கின்றோம் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் நடக்கிறோம் ஓடுகிறோம் அல்லது வாகனங்களை வேகமாக வச்சுக்கிறோம் அதே போன்றுதான் கடவுள் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிற கடவுளுக்கு இந்த நெடுஞ்சாலையை அமைக்கிறார்கள் என்பது இங்கே தெளிவாகிறது இதைத்தான் விடுதலை பயணம் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை தெளிவாக சுட்டி காட்டுகிறது அதே போன்று எசாயா புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தையில் குரல் இங்கு பாடலின் குரலாக கேட்கப்படுது சாதாரண சத்தம் போட்டு பேசுவதல்ல மாறாக ஒரு சத்தமாக பாடுகிற ஒரு பாடலாக அந்த துதி பாடலாக இருக்கிறது எனவே ஆண்டவருக்காக துதித்து பாடுங்கள் நீங்கள் ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெவிப்பதற்கு சவுண்ட் என்று சொல்லப்படுகிறது அதனால்தான் பாடி ஜெவியுங்கள் துதித்து பாடுங்கள் என்று சொல்லப்படுகிறது ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது செயல்படுகிறவர் கடவுள் செயல்படுகிற கடவுளோடு சேர்ந்து நாம் செயல்பட வேண்டும் இந்த கடவுளுக்குரிய வழியை நாம் ஆயத்தம் செய்ய வேண்டும் காரணம் நாம் செய்தால்தான் கடவுள் செயல்படுவார் என்கிறது இல்லை மாறாக கடவுள் எப்பொழுதுமே செயல்படுகிறவர் அதிலும் சிறப்பாக கடவுளுக்காக நாம் ஆயத்தம் செய்கிற பொழுது இன்னும் அதிகமாக செயல்படுகிற கடவுளாக இருக்கிறார் அப்படி நாம் எதை துதித்து பாடுகிறோம் யாரை துதித்து பாடுகிறோம் எப்படிப்பட்ட பாடலை பாடுகிறோம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது செயல் பாடல் அல்லது நன்றி சொல்லுகிற பாடல் என்பதுதான் செய்த நன்றியை சொல்லுகிறார்கள் அதுவும் பாடலாக சொல்கிறார்கள் தன்னுடைய மூதாதியருக்கு சொல்லியதை அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகிறார்கள் அதிலும் இது புகழ் இருக்கிறது புகழ்ந்து பாடுகிறார்கள் ஆண்டவரை எந்த அளவுக்கு என்று சொன்னால் மகிழ்ச்சி மேலிட தலைமுறை தலைமுறைக்கு முன்பாக செய்த காரியங்களை எல்லாம் நினைத்து பார்த்து இன்றளவும் கடவுள் செயல்படுகிறார் அந்த செயல்படுகிற கடவுளுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொல்லி பாடுகிறார்கள் என்று சொன்னால் அவரை எளிதில் நாம் மறக்க முடியாது நம்முடைய நினைவுகளுக்கும் மேலாக நம்முடைய நினைவுகளுக்கு உள்ளாக அவர் அடங்கி இருக்கிறார் நம்முடைய மூளையுடைய செயல்திறன் இல்லாமல் போனாலும் அதிலே கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது தன்னையே முழுமையாக கொடுக்கிற தன்னையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிற தன்னையும் முழுமையாக காட்டுகிற ஒரு பாடலாக இருக்கிறது அப்படி பாடுகிற பொழுது கோவிலில் ஏதோ ஒரு சிறிய பாடல் குழு ஒரு சிலர் பாடுவார்கள் அவ்வளவுதான் என்று அல்ல மாறாக அனைவரும் சேர்ந்து பாட வேண்டும் ஒரு சிறிய பாடல் குழுவிற்காக அல்ல அப்படியாக எகிப்திலே இருந்து வருகிற பொழுது எகிப்திலே நாங்கள் எப்படி அந்நிய தேசத்திலே ஆண்டவரை புகழ்வோம் ஆண்டவரை வழிபடுவோம் என்று சொல்லி அந்த மக்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் எருசலேமை நோக்கி கரங்களை உயர்த்தி அந்த பக்கமாக திரும்பி அவர்கள் செபிக்க தயாராக இருந்தார்கள் நாம் ஆலயத்துக்கு வந்து நற்கரணை பிரசன்னத்திலே இருந்து நற்கரணை பேலையை பார்த்து திருப்பிடத்தை பார்த்து நாம் எத்தனை முறை ஜெபிக்க தயாராக இருக்கிறோம் ஏன்னா நமக்கு பக்கத்திலே இருக்கிறது தான் அதை நாம் பெருசாக கண்டுகொள்ளவில்லை அந்த சாதாரண மணிமாலையில் இருக்கிற ஒரு முத்தை விட மேலான ஒன்றாக நாம் இருக்கிறோம் என்பதை என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது நம்முடைய குரல் எப்படி இருக்கிறது நான் எதை சொல்லி நன்றி சொல்லி பாடுவேன் என்று அல்ல உங்களுடைய பெற்றோருக்கும் அவருடைய பெற்றோருக்கும் எப்பொழுது நற்செய்தி அறிவிக்கப்பட்டதோ அது முதல் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் கடவுள் செய்திருக்கிறாரோ அவை அனைத்தையும் நினைத்து பார்த்து செய்தி நினைத்து நாம் பாட வேண்டும் செய்த நன்றியை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும் துதிக்க வேண்டும் இப்படி செய்கிற பொழுது இதுவே புகழ் பாடலாக மாறுகிறது நான் பாடினால் மட்டும்தான் பாடல் என்பது அல்ல என்பதை இன்றைய திருப்பாடலானது தெளிவாக சுட்டி எனவே நான் திருப்பாடலை ஆசிரியர் போன்று தெளிவாக வெளிப்படுத்த முயற்சி செய்வோம் செய் நன்றி நினைத்து நாம் நன்றி சொல்ல முயற்சி செய்வோம் ஆமை எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக விதாவே உங்கள் பிரசன்னம் எங்களுக்கு முழுமையாய் கிடைப்பதாக நாங்களும் எங்களையே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து எங்களையே முழுமையாக அர்ப்பணிக்கிற ஆற்றலை பொழிந்து ஆசிர்வதித்தள்ளும் ஆமை